முன்னணி நடிகர்கள் வில்லனாக அறிமுகமான முதல் படங்கள் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலாவதாக நடிகர் கேப்டன் ராஜு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளிவந்த படமான நல்ல நாள் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் ரகுவரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த படமான ஏழாவது மனிதன் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் பொன்னம்பலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான கலியுகம் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் மன்சூர் அலிகான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளிவந்த படமான வேலை கிடைச்சாச்சு அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் ஆனந்தராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் வெளியான படமான தாய்மேல் ஆணை அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் திலகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வெளியான சத்திரியன் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் மோகன் நடராஜன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் வெளிவந்த படமான என் தங்கச்சி படிச்சவங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் சலீம் கவுஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் வெளிவந்த படமான வெற்றி விழா அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் பிரகாஷ்ராஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த படமான டூயட் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் ராதாரவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் வெளிவந்த படமான மன்மதலீலை அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நடிகர் தேவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளிவந்த படமான பிரதாப் அப்படிங்கிற படத்தின் மூலமாக வில்லன் நடிகராக அறிமுகமானார். நன்றி, வணக்கம்.